நடிகை சமந்தா பல்லாவரத்து பெண் என தமிழ் சினிமா ரசிகர்களால ரொம்ப பெருமையாக அழைக்கப்படுபவங்க. மாடலிங் துறையில இவங்களுடைய கெரியர்ல வெறும் 500 ரூபாய் தான் உங்களுடைய ஸ்டார்ட் அப் சேலரியாக இருந்தது. ஆனா இப்போ பலருக்கும் லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளியாக உயர்ந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா நடிகை சமந்தாவை சொல்லலாம். நடிப்பு தொழில் என பிஸியாக வலம் வந்தவருக்கு பெரிய தடையாக அமைந்தது என்னவோ இந்த மயோசைட்டிஸ் என்ற நோய் பாதிப்பு தாங்க. இந்த நோயால மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. இப்போதுதான் இதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இதனால சினிமாவிலிருந்து விலகி இருந்த சமந்தா தற்போது மீண்டும் நடிக்க தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில சமீபத்துல உங்களோட நடிப்புல சிட்டாடல் அப்படின்ற ஒரு வெப்சீரிஸ் வெளியாகி ஆடியன்ஸோட மத்தியில நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. இந்த நிலையில சமந்தா பேட்டி ஒன்றில் பேசிய விஷயம்தான் தற்போது பலரோட கவனத்தையுமே ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லணும். அதுல நான் தற்போது ராஜ் மற்றும் டிகேவின் ரக்த பிரக்மத் அப்படின்ற தொடரை முடிக்கணும். அது மட்டும் இல்லாம அடுத்து ஒரு படம் இன்னும் 1 அல்லது 2 மாதங்கள்ல தொடங்கிடும் அப்படின்னும், அதனால இன்னும் 1-2 மாதங்கள்ல எனக்கு நிறைய வேலை இருக்கிறது, நான் திரைப்பட உருவாக்கத்திலிருந்து விலகி இருப்பதெல்லாம் முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க மயோசைட்டிஸ் அப்படின்ற ஒரு நோய் பாதிப்புனால பாதிக்கப்பட்டதுனால சமந்தா இனிமேலு சினிமாவுக்கே வரமாட்டாங்க, இனிமேலு படங்களே நடிக்க மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு வதந்திகளுக்கெல்லாம் இப்போ ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம லாஸ்டா சினிமா தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் லவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.